உலகத்தோட உச்சியில இருக்க நம்ம ஹிமாலயன் மவுண்டன்ஸ்ல ஒரு ஃப்ரோசன் லேக் இருக்கு. பார்க்கறதுக்கே பனிக்கு நடுவில் ரொம்ப ரம்மியமா இருக்கக்கூடிய இந்த லேக்கானது அந்த பனி உருகும் போது அந்த லேக்கு அடியில் இருக்கிற ஒரு கோர முகத்தை வந்து காட்டுது. லேக்கு கீழே அப்படி என்ன கொடூரமா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம் இல்லையா? எஸ், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மனிதர்களோட எலும்புன்றது அந்த லேக்கு அடியில புதஞ்சு கிடக்கு. பல வருஷமா இது எல்லாத்துக்குமே ஒரு பேரழிவு தான் காரணம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பட் ஆனா இப்ப சயின்டிஸ்டோட கண்டுபிடிப்புன்றது மக்களோட யோசனையவே அப்படியே புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு நம்ம அந்த ஸ்கெலிட்டன் லேக், அதாவது ஹிமாலயால இருக்க அந்த ஸ்கெலிட்டன் லேக்ல அப்படி என்ன நடந்தது, அங்க எப்படி இவ்வளவு மக்களோட எலும்புகள் அங்க இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to People Power. Hi all, welcome to People Power. நான் உங்க பிரபு. இன்னைக்கு நம்ம முதலே சொன்ன மாதிரி ஹிமாலயால இருக்க ஸ்கெலிட்டன் லேக்கை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்தியாவோட top most part of India அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஹிமாலயாஸ்ல ஒரு ஃப்ரோசன் லேக் இருக்கு. அதாவது அந்த லேக்கானது அங்க இருக்கிற பக்கத்து கிராமத்துல இருந்து அஞ்சு நாள் கடும் பனியிலையும் குளிர்லையும் நடந்து போனதான் அந்த லேக்குக்கே போய் சேர முடியும். பார்க்கறதுக்கு பனிக்கு நடுவுலையும் பனிப்பாறைகள் சுத்தியும் அழகா கிளேசியர்ஸ்க்கெல்லாம் நடுவுல ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான லேக்கா இருக்கிறது. அப்படியே சம்மர் டைம்ல பனி உருக உருக அந்த லேக்குக்கு அடியில இருக்கிற ஆயிரக்கணக்கான மனிதர்களோட எலும்புகள் அப்படியே வெளியில வருது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்குன்னு நம்ம சொல்லும் போது ஏறத்தாழ இங்க எண்ணூறு பேர் வந்து இறந்திருக்காங்க அப்படின்றது உறுதியா வந்து சொல்லப்படுது. ஸோ இப்படிப்பட்ட லேக்கானது எப்ப கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூல அப்போ நம்ம பிரிட்டிஷ் இந்தியாவா இருந்தப்போ அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் ஹரிகிஷன் மத்வால் அப்படின்ற ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் அங்க ஒரு பூ கலெக்ட் பண்றதுக்காண்டி வந்துட்டு அந்த மலைக்கு மேல வந்து போறாரு. அந்த மலைக்கு மேல போற அவரு இந்த லேக்கை பத்தி தெரியாம அந்த இடத்த வந்துட்டு கிராஸ் பண்ண போறாரு. இன்ஃபேக்ட் அது வரைக்குமே யாருக்குமே வந்துட்டு இப்படி ஒரு சம்பவம் தெரிஞ்சதே கிடையாது. இந்த லேக்கை கிராஸ் பண்ற அவர் அங்கங்க ஒரு சில எலும்புகளை பாக்குறாரு. பட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போக போக பல நூறு எலும்புகளை பாக்குறாரு. ஏன் இன்ஃபேக்ட் மனிதர்களோட முடி சதை கொண்ட அப் அந்த மாதிரி டெட் பாடிஸ் எல்லாம் அவர் வந்து பாக்குறாரு. அதை பார்த்து ஷாக் ஆன அவரு அப்படியே ரிட்டர்ன் வந்துடுறாரு. கீழே வந்து அப்ப இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட இவர் வந்து சொல்றாரு. பட் ஆனால் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுன்றது ரெண்டாம் உலக போரோட காலகட்டங்கன்றதுனால அப்ப இருந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இதை வந்து சீரியஸா எடுத்துக்கல. ஏன்னா பிரிட்டிஷ் வேர்ல்டு வார்ல இருந்தாங்க, பிரிட்டிஷ்காண்டி இந்தியாவுமே வந்துட்டு வேர்ல்டு வார்ல வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்ததுனால அதை வந்து யாருமே சீரியஸா எடுத்துக்கல. வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு அடுத்து சில காலகட்டங்கள் கழிச்சு இந்த லேக்கை பத்தின கேள்விகள் ரொம்பவே அதிகமா ஆக ஆரம்பிச்சது. எப்படி அங்க அவ்வளோ பேர் போயிருக்க முடியும், அதுவும் ஆண் பெண் குழந்தைகள்னு இப்படி எல்லாரோட டெட் பாடிஸும் அங்க வந்து இருக்கு, எப்படி அங்க போயிருக்க முடியும்? ஏன்னா அங்க போறதே வந்துட்டு ஒரு சூசைடுக்கு சமமான விஷயம். ஏன்னா ஹிமாலயன் மவுண்டெயின்ஸ்ல யோசிச்சு பாருங்க, ஏறுறது எவ்வளவு கஷ்டம், அங்க எவ்வளவு குளிர் இருக்கும், இதெல்லாம் தாண்டி அவ்வளோ ஹைட்ல கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் மீட்டர் சீ லெவல்ல இருந்து மேல இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துலதான் இந்த சம்பவமானது நடந்திருக்கு. ஸோ இந்த சம்பவம் வெளியில வர வர ரொம்ப கேள்விகள் அரைஸ் ஆக இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ ஏர்லி தியரிஸ் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை வேர்ல்டு வார் டைம்ல பிரிட்டனுக்கு எதிராக வந்துட்டு சண்டை போட்ட ஜாப்பனீஸ் சோல்ஜர்ஸ் இந்த வழியா பிரிட்டிஷ் இந்தியாவை அட்டாக் பண்ண வந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. பட் ஆனால் சயின்டிஸ்டோட இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன்ஸ் உடனே அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு புல்லட் வூண்ட்ஸும் இல்லை. இது எல்லாத்துக்கும் மேல அங்கேயே ஒரு ஷாக்கான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. என்னன்னா, இந்த எலும்புகள் வந்துட்டு இந்த நூற்றாண்டை சேர்ந்ததே கிடையாது, இது பல வருஷம் பழசானது. இன்ஃபேக்ட் வந்து ஒரு நூறு இரநூறு வருஷத்துக்கு மேலேயாவது பழசானது அப்படின்னு அந்த காலத்திலேயே வந்துட்டு இதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அப்போ இப்போ ஒரு பெரிய கேள்வி திருப்பி அரைஸ் ஆகுது, அப்ப யார் இங்க இறந்திருப்பா, இந்த சம்பவங்கள்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு. ஸோ இன்னும் ஃபர்தரா வந்துட்டு இதை பத்தி ரிசர்ச்சர்ஸ் வந்துட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அங்க இருக்கிற ஒரு லோக்கல் புராண கதைப்படி வந்துட்டு ஒரு பழங்கால நம்ம கிராமிய கதைகள்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கதையில வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நந்ததேவி அப்படின்ற ஒரு மலை கடவுள் இருந்ததாகவும், அந்த மலைக்கடவுளை ஒன்பதாவது செஞ்சுரியில அங்க ஆண்டுகிட்டு இருந்த ஒரு பவர்ஃபுல் கிங் அந்த சாமியை கும்பிட அந்த மலைக்கு போனதாகவும், அவர் தனியா மட்டும் போகாம கூடவே அவரோட ராணி, கர்ப்பமாக இருந்த அந்த ராணி, அது போக வந்து வேலையாட்கள், படையாட்கள், அப்புறம் வந்துட்டு ஒரு டான்ஸ் ட்ரூப், இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஆரவாரமா வந்துட்டு அந்த மலைக்கு வந்து அவர் போயிருக்காரு. அவரோட வந்த அந்த ஆரவாரத்தை பார்த்த அந்த கடவுள் இறைவனை பார்க்க வரும்போது வந்துட்டு ஒரு ஏழ்மை இல்லாதனால கோபம் அடைஞ்சு அவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு பெரிய ஹெயில்ஸ்ட்ராம், அதாவது ஒரு நம்ம ஆலங்கட்டி மலை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஆலங்கட்டி மலை புயலும் உருவாக்கி அதுல அவங்கள கொல்லப்பட்டதா வந்து சொல்லப்படுது. ஸோ ஆக்சுவலி இந்த ஒரு தியரி தான் ரியலிஸ்டிக்கலி ரொம்பவே வந்துட்டு ஒத்துப்போச்சு. அதாவது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அங்கே போறாங்க, எல்லாருமே பனிக்கடியில இறந்துடுறாங்க. ஸோ ஓகே, ஒரு புயல் அப்படின்றப்போ கண்டிப்பா ஒரு பனி புயல் அப்படின்றப்போ அதுல மாட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பிலீவபிளாவே இருந்தது. ஸோ டுவெண்ட்டி செஞ்சுரி ஸ்டார்டிங்ல சயின்டிஸ்ட் வந்து மாடர்ன் டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நம்ம இந்த ரேடியோ கார்பன் டேட்டிங்லாம் சொல்லுவோம்ல, ஸோ அதெல்லாம் வச்சு அங்கே இருக்கிற டெட் பாடிஸோட ஏஜஸ்லாம் வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அவங்களோட கண்டுபிடிப்புமே வந்து இதெல்லாம் நைன்த் செஞ்சுரியில வந்துட்டு நடந்தது தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல இன்னொரு பெரிய ஷாக்கிங் விஷயம் என்னன்னா, அந்த ஆந்த்ரோபாலஜிஸ்ட் அவங்க வந்து பண்ண இன்வெஸ்டிகேஷன்ல இதுல நடந்த காஸ் ஆஃப் டெத் அப்படின்றத பார்த்து எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறந்து போன எல்லாரும் முக்காவாசி பாடிஸ் தலையில வந்துட்டு ஒரு கிரிக்கெட் பால் சைஸ்ல ஏதோ ஒரு இரும்பு கொண்ட ரவுண்டான ஒரு இரும்பு பொருள் வந்து அவங்க ஸ்கல்ல அடிச்சிருக்கு. அதனால ஸ்கல் ஃப்ராக்சர் ஆகி தான் வந்து எல்லாரும் மோஸ்ட்லி இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதானது நம்ம பழைய காலத்து நம்ம கிராமிய கதைகள்ல முதல்ல சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி வந்துட்டு ஆலங்கட்டி மலை வந்து பேஞ்சது அப்படின்னு, அதுதான் இந்த கிரிக்கெட் பாலை வந்து ரெஃபர் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த கதைக்காக வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிவா அமைஞ்சது. ஏன்னா அந்த பால் அடிச்சதுன்னு சொல்லி இந்த சயின்டிஸ்ட் சொல்றாங்க இல்லையா, அது ஏதோ நேரா மேல இருந்து அடிச்சதை தான் அந்த சயின்டிஸ்டும் சொல்றாங்க. ஸோ அப்படின்றப்ப இது ஆலங்கட்டி மலையினாலதான் வந்து ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு இந்த சயின்டிஸ்டோட எவிடன்சஸ் வந்துட்டு ரொம்பவே இந்த கதையை வந்து சப்போர்ட் பண்ணுச்சு. அந்த லேக்குக்கு அந்த காலத்துல அந்த போன ராஜாவோட படையாட்களும் அவங்களோட சம்பந்தப்பட்ட ஆட்களும் தான் வந்து அந்த இடத்துல இறந்து போயிருக்காங்க அப்படின்றத இதை உறுதி பண்ணுச்சு. ஆனா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்த அந்த டைம்ல டுவெண்ட்டி நைன்டீன்ல நேச்சர் கம்யூனிகேஷன்ஸ் அப்படின்ற ஒரு ஆர்டிக்கல்ல ஒரு பேப்பர் பப்ளிஷ் ஆச்சு.
அந்த டைம்ல ஒரு பெரிய அளவு ரிசர்ச் வந்து பண்றாங்க. அங்க இருந்த எலும்புகளை எடுத்து சயின்டிஸ்ட் திருப்பி ஒரு ஜெனட்டிக் அனாலிசிஸ் பண்றாங்க. இது வரைக்கும் வந்துட்டு இல்லாத எல்லா உண்மைகளும் அங்கதான் வெளியில வர ஆரம்பிச்சது. ஸோ இதை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, முதலே சொல்லப்பட்ட மாதிரி எல்லாருமே இந்த ஒன்பதாம் நூற்றாண்டுல ஒரு இனத்தை சேர்ந்த மக்கள் தான் இங்க இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு தான் எல்லாமே எதிர்பார்க்கப்பட்டது. பட் ஆனா அங்க அதுதான் கிடையவே கிடையாது. ஒரு குரூப் ஆஃப் மக்கள் சொன்ன மாதிரி ஒன்பதாம் நூற்றாண்டுல வந்துட்டு அந்த இடத்துல இறந்திருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து சவுத் ஏஷியன் ஜெனட்டிக் வகையை சேர்ந்தவங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பட் ஆனா அதுல திருப்பி இன்னொரு ஒரு குரூப் ஆஃப் மக்கள் எங்கிருந்து வந்திருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஈஸ்டர்ன் மெடிடேரியன் சைட்ல, அதாவது இன்னைக்கு இருக்கிற கிரீஸ் இருக்கு இல்லையா, அந்த சைட்ல இருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. அவங்களுமே வந்து இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது போக மூணாவதா இன்னொரு ஒரு குரூப் ஆஃப் ஒரு மக்களோட ஜெனட்டிக் அனலைசிஸ்ல இன்னொரு ஒரு குரூப் ஆஃப் மக்களுமே வந்து அங்க இறந்திருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அவங்க யாருன்னு பார்த்தோம்னா சவுத் ஈஸ்ட் ஏசியாவை சேர்ந்தவங்க அப்படின்னு. இவங்க எல்லாருமே வெவ்வேறு டைம்ல இறந்திருக்காங்க, எல்லாருமே ஒன்பதாம் நூற்றாண்டுலேயே இறக்கல அப்படின்னு வந்து ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறாங்க. அப்படின்றப்போ இங்க இவ்வளவு நாள் ஒருத்தவங்க மட்டும் ஒரு குரூப் ஆஃப் மக்கள் மட்டும் இறந்திருந்தாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தது மொத்தமாவே வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப கேள்வி ஒன்னா இருந்தது, எப்படி இறந்தாங்க அப்படின்ற இருந்த ஒரு கேள்வி இப்ப ரெண்டு கேள்வி ஆகுது. அதாவது எப்படி இவங்க எல்லாம் இங்க இறந்தாங்க, எப்படி போக வெவ்வேறு மக்கள் இந்த இங்க எப்படி வந்தாங்க, ஏன்னா அதுக்கான எந்த ஒரு ரெக்கார்ட்ஸோ எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் அந்த மாதிரி எந்த ஒரு எவிடன்சஸுமே இல்லை. பட் ஆனால் இந்த இடத்துல இந்த மாதிரி மூணு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மக்கள் வந்து இறந்திருக்காங்க அப்படின்றது இந்த ரிப்போர்ட்ல ஒரு பெரிய ஷாக்கை வந்து கிளப்புச்சு. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஸ்கெலிட்டன் லேக் இருக்கு இல்லையா, இதோட ஆக்சுவல் நேம் வந்து Roopkund Lake. ஸோ இன்னைக்கு வரைக்கும் ஹைக்கர்ஸ் அந்த ரூப்குண்ட் லேக்கு சம்மருக்கு போகும்போது அங்கே இருக்க எலும்புகளை பார்க்க தான் முடியுது. இதை நீங்கள் சோஷியல் மீடியாவில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட இதை பற்றி நிறைய இமேஜஸ் எல்லாமே வீடியோஸ் எல்லாமே கூட இருக்கும். ஸோ அந்த வகையில் ஹிஸ்ட்ரியானது வந்து ரொம்ப மிஸ்ட்ரி அப்படின்றதுக்கு வந்து இந்த Roopkund Lake ஒரு உதாரணம். In fact twenty nineteen scientist கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட டைம்ல இன்னும் கேள்விகளை இது அதிகம் தான் படுத்தியிருக்கு. அதாவது எப்படி அவங்க எல்லாம் வந்தாங்க, இறந்தாங்க, எப்படி இவ்வளோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மக்கள் அந்த இடத்துக்கு போனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பல கேள்விகளை வந்து அரைஸ் பண்ண தான் வச்சிருக்கோ தவிர இது எந்த ஒரு பதிலுமே வந்து நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. நேச்சர் வந்து ரொம்பவே ஒரு விசித்திரமானது அப்படின்றதுக்கு சின்ன உதாரணம் தான் இந்த Roopkund Lake. ஸோ இந்த மிஸ்ட்ரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவையும் மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதா நீங்க எங்களுக்கு தர பெரிய என்கரேஜ்மெண்ட். Thanks for வாட்சிங். People power always.